அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரியாதைக்காக எழுந்து நிற்கலாமா என்ற கேள்விக்கான விளக்கம் இது. தமக்காக மக்கள் எழக்கூடாது என்பதை எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள் என்று தெரியுமா? ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அப்போது அவர்கள் உட்கார்ந்த நிலையில் தொழுகை நடத்தினார்கள். நாங்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதோம். அவர்கள் திரும்பி பார்த்தபோது நாங்கள் நின்று கொண்டிருப்பதை கண்டார்கள். சைகை மூலம் எங்களை உட்காரச் சொன்னார்கள். நாங்கள் உட்கார்ந்த நிலையில் அவர்களை பின்பற்றி தொழுதோம். தொழுகையை முடித்தவுடன் பாரசீக ரோமபுரி மன்னர்கள் அமர்ந்திருக்க மக்கள் நிற்பார்களே, அது போன்ற செயலை செய்ய முற்பட்டு விட்டீர்களே, இனிமேல் அவ்வாறு செய்யாதீர்கள். உங்கள் தலைவர்களை பின்பற்றி தொழுங்கள். அவர்கள் நின்று தொழுகை நடத்தினால் நீங்களும் நின்று தொழுங்கள். அவர்கள் உட்கார்ந்து தொழுகை நடத்தினால் நீங்களும் உட்கார்ந்து தொழுங்கள் என்று கூறினார்கள். நூல் முஸ்லிம் இலக்கம் எழுநூற்று ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து தொழுத போது மக்களும் உட்கார்ந்து தொழுததாக புகாரியில் பல இடங்களில் இடம்பெறுகிறது. பார்க்க நூல் புகாரி இலக்கம் அறுநூற்று எண்பத்தி ஒன்பது, எழுநூற்று முப்பத்தி இரண்டு, எழுநூற்று முப்பத்தி மூன்று, எண்ணூற்று ஐந்து, ஆயிரத்து நூற்று பதினான்கு, அறுநூற்று எண்பத்தி எட்டு. உலகத்தில் நபிகள் நாயகத்தை விட எங்களுக்கு விருப்பமான ஒருவரும் இருந்ததில்லை என்றாலும் அவர்கள் எங்களை நோக்கி வரும்போது நாங்கள் அவர்களுக்காக எழமாட்டோம். இதை அவர்கள் கடுமையாக வெறுப்பார்கள் என்பதே இதற்கு காரணம். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் அஹ்மத் இலக்கம் பன்னிரெண்டாயிரத்து அறுபத்தி எட்டு, பதினோராயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து, திருமதி இலக்கம் இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி எட்டு. அது மட்டுமல்லாமல் எந்த மனிதரும் எந்த மனிதருக்காகவும் மரியாதை செய்யும் வகையில் எழுந்து நிற்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பித்துள்ளார்கள். மன்னராக இருந்தாலும் மரியாதைக்காக எழ வேண்டாம். நபிகள் நாயகத்துக்கு பின் முஸ்லிம் சாம்ராஜ்யத்தின் ஐந்தாவது அதிபதியாக திகழ்ந்தவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர் வெளியே வந்தபோது அவரை கண்ட அப்துல்லா பின் சுபைர் அவர்களும் இப்னு சௌஃபான் அவர்களும் எழுந்து நின்றார்கள். உடனே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமருங்கள் என்றார்கள். தனக்காக மக்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் தனது தங்குமிடத்தை நரகத்தில் ஏற்படுத்திக் கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் செவியற்றுள்ளேன் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். நூல் அபு தாவூத் இலக்கம் நான்காயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு. நம்பிக்கை கொண்டோருக்கு தங்களை விட இந்த நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முன்னுரிமை பெற்றவர். திருக்குர்ஆன் அத்தியாயம் முப்பத்து மூன்று வசனங்கள் ஆறு. உங்களில் ஒருவருக்கு அவரது தந்தை, அவரது குழந்தைகள், ஏனைய மக்கள் அனைவரையும் விட நான் மிகவும் பிரியத்திற்குரியவராக ஆகும் வரை அவர் உண்மையான ஈமான் கொண்டவராக மாட்டார். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி இலக்கம் பதினைந்து. வரவேற்பதற்காக எழுந்து செல்லுதல். தனக்காக யாரும் எழுந்து நிற்க கூடாது என்று தடை செய்த நபி அவர்கள் தன்னுடைய பாசமிக்க மகளார் தன்னை சந்திக்க வரும்போது அவரை நோக்கி பாசத்தோடு எழுந்து சென்று வரவேற்றிருக்கின்றார்கள் என்பதை பின்வரும் செய்தியிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்துர் ரஹ்மான் பின் யசீது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமைப்பிலும் போக்கிலும் நடத்தையிலும் ஒத்தவராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட வேறு யாரையும் நான் பார்த்ததில்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வரும்போது நபி அவர்கள் ஃபாத்திமாவை நோக்கி எழுந்து சென்று அவர்களுடைய கையிலே முத்தமிட்டு அவர்களை தன்னுடைய இடத்திலேயே அமர வைப்பார்கள். ஃபாத்திமா அவர்களும் நபி அவர்கள் தன்னிடத்திலே வரும்போது அவர்களை நோக்கி எழுந்து சென்று அவர்களுடைய கையிலே முத்தமிட்டு அவர்களை தன்னுடைய இடத்தில் உட்கார வைப்பார்கள். நூல் திருமதி இலக்கம் மூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா தன்னுடைய வீட்டிற்கு வரும்போது எவ்வாறு நடந்து கொள்வார்களோ அதே போன்றுதான் ஃபாத்திமா அவர்களும் நபி அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு வரும்போதும் நடந்து காட்டியுள்ளார்கள். கௌஃப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் தபுக் போரில் பங்கேற்காமல் இருந்த விவகாரத்தில் எனக்கு மன்னிப்பளித்து இறை வசனம் அருளப்பட்ட பின் நான் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலுக்குள் நுழைந்தேன். அங்கே அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்பொழுது தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரைந்தோடி வந்து என் கரத்தை பற்றி எனக்கு வாழ்த்து சொன்னார்கள். நூல் புகாரி இலக்கம் நான்காயிரத்து நானூற்று பதினெட்டு. உதவி செய்வதற்காக எழுந்து செல்லுதல். சவுது பின் முஆது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களை சந்திக்க வந்தபோது நபி அவர்கள் அன்சாரிகளிடம் உங்கள் தலைவரை நோக்கி எழுந்து செல்லுங்கள் என்று கூறினார்கள். நூல் புகாரி இலக்கம் ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு. இந்த செய்தியை ஆதாரமாக கொண்டு சிலர் மற்றவர்களுக்காக எழுந்து நிற்கலாம் என வாதிடுகின்றார்கள். ஆனால் இது தவறானதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறியதன் காரணம், சவுத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில்தான் நபி அவர்களை சந்திக்க வருகிறார்கள். எனவேதான் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அவரை நோக்கி செல்லுங்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அஹ்மதுடைய அறிவிப்பில் உங்களுடைய தலைவரை நோக்கி எழுந்து சென்று அவரை வாகனத்திலிருந்து இறக்கிவிடுங்கள் என்று கூறியதாக இடம்பெற்றுள்ளது. இலக்கம் இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து. அவர்கள் பலகீனமான நிலையில் இருந்ததால்தான் அவரை இறக்கிவிடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.